அனைவருக்கும் வணக்கம். குறள் நெறியில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் எளிய தமிழில் குறள் அப்படின்றத தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். மூன்றாவது அதிகாரம் நீத்தார் பெருமையில் இது வரைக்கும் இருபத்தி எட்டு குறள் பார்த்துட்டோம். இன்றைக்கி இருபத்தி ஒம்போதாவது குறள் பார்ப்போம். அந்த குறள் என்ன சொல்லுது அப்படின்ட்டு. அந்த குறள் என்ன சொல்லுதுன்னா, குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அதாவது குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது அப்படிங்கிறது தான் இந்த இருபத்தி ஒம்போதாவது குறள். இதை நம்ம வழக்கம் போல் வேர்ட் பை வேர்டாக வார்த்தைக்கு வார்த்தை பார்ப்போம் என்ன அப்படின்ட்டு. குணம் என்னும் அப்படின்னா நற்குணங்களாகிய, அதாவது நல்ல குணங்களை உடையவர். குன்றேறி நின்றார், குன்றின் மேல், அதாவது மலையின் மேல் ஏறி நின்றார். இங்கே இதை சேர்த்து தான் சொல்லணும். நல்ல குணங்களாகிய மலையின் மேல் ஏறி நின்றார் அப்படின்ட்டு. வெகுளி, வெகுளின்னா அந்த இடத்துல கோபம். கணமேயும் அப்படின்னா அதாவது சணமேயும் அப்படின்னு சொல்லுவோம். அல்லது சில நிமிஷங்களே ஆனாலும் ஆயினும், சில நிமி மணி மணி துளிகளே ஆயினும் அப்படின்னு சொல்லணும். காத்தல் அரிது, கோபத்திலிருந்து காப்பது அரிது அப்படின்னு சொல்லணும். அதாவது இந்த இடத்துல இதை கோர்வையாக சொல்லும்போது இதை வந்து நம்ம சரியாக பார்ப்போம். இதை கோர்வையாக எப்படி சொல்லலாம்னா, நல்ல குணங்களை உடைய நல்ல குணங்களாகிய மலை குன்று, குன்றின் மேல் ஏறி நிற்கும் ஒரு பெரியோர் அல்லது முற்றிலும் துறந்த முனிவர் அல்லது மகான், அவர் கோபப்பட்டால், சன நேரமாகினும் கோபப்பட்டால், சில நிமிடங்களாகிய சில நிமிடங்களே கோபப்பட்டாலும் அவர் கோபத்திலிருந்து காப்பாற்றுவது அரிது. அதாவது அவர் கோபத்திற்கு காரணமான நபரை அவர் கோபத்திலிருந்து காப்பாற்றுவது அரிது அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது அப்படின்னா, நல்ல குணங்களையுடைய மலையின் மீது ஏறி நிற்கக்கூடிய ஒரு பெரிய மகானின் கோபத்திற்கு சிறிது நேரமே ஆனாலும் அவருடைய கோபத்திற்கு ஆளாகும் ஒருவரை காப்பது, அந்த கோபத்திலிருந்து காப்பது அரிது அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். சரி, ஓகே. இப்போ குறளை பார்த்துட்டோம். விடுகதை பார்ப்போம். விடுகதை நேரம். இந்த விடுகதை நேரத்தில் போன வீடியோவில் நாம் ஒரு விடுகதை போட்டிருந்தோம். அந்த விடுகதை என்னென்னா, என்னுடைய உடல் இரண்டு பாகங்களாக உள்ளது, என்னை ஓரிடத்தில் நிலையாக விட்டால் நான் வேகமாக நகருவேன் அப்படின்ற நான் யார் அப்படிங்கிறது தான் அந்த விடுகதையாக இருந்தது. அந்த விடுகதைக்கு ஆன்சர் என்னன்னா, இந்த மணிக்கூண்டு மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா கையில், அந்த காலத்துலலாம் இருக்கும். அதாவது அந்த இரண்டு பாகமாக இருக்கும், கண்ணாடி குடுவை மாதிரி ரெண்டு இரண்டு கண்ணாடி குடுவைகள் இணைக்கப்பட்ட ஒரு யூனிட் அது. ஒரு குடுவையில் மணல் நிரம்பி இருக்கும், அடுத்த குடுவை காலியாக இருக்கும். அதை நாம் ம மணல் நிரம்பி இருக்கிற குடுவையை மேலேயும் காலியாக இருக்கிற இருக்கிற குடுவையை கீழேயுமாக பொசிஷன் பை செய்து அதை நில நிலையாக ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா அந்த அது மேலே உள்ள குடுவையில் இருக்கக்கூடிய அந்த மண் வேகமாக கீழே வந்து கொண்டிருக்கும். அதைத்தான் இங்கே நாம் அந்த விடுகதையாக சொன்னோம். அந்த விடுகதைக்கு பெயர் முன் முற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட இரட்டை கண்ணாடிகளால் ஆன மணி குடுவை. ஓகே, அப்போ இன்னைக்கு ஒரு விடுகதை போடுவோம். அது என்ன விடுகதைன்னா, ஒரு பொருளை தொடாமலேயே உடைக்கலாம், அது என்ன? ஒரு பொருளை தொடாமலேயே உடைக்க முடியும், அது என்ன அப்படிங்கிறது தான் இன்றைய விடுகதை. இந்த விடுகதைக்கு பதில் தெரிஞ்சவங்க சொல்லலாம், தெரியலைனாலும் வழக்கம் போல் நாங்களே அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். எங்களோட தொடர்ந்து பயணிப்பதற்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.